بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன நாவல் தீராதே ஏக்கம் நீங்காதே, ஒரு முறை ஒரு முறை நபி முகம் காணும் வரையிலோ யாரே. யா ரசூலல்லாஹ் அல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் அல்லாஹ். சூரிய ஒளியில் மிளிரும் நிலவே சந்திரனேயும் மறைந்திடுவாய் என்றும் மறையா மாநபியின் புகழும் மறைந்திடுமோ முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. திருமறை போற்றும் தியாகத்தின் வடிவே உன்னத மொழியில் உதித்தீரே. திருமறை போற்றும் தியாகத்தின் வடிவே உன்னத மொழியில் உதித்தீரே. அகிலத்தின் அருளே அண்ணல் நபியே அன்றும் நீதான் காப்பீரே. சொற்களை இல்லை சுந்தர திருத்தோவே புகழை சொல்ல வர்ணனையேதும் உண்மையை உரைக்கவில்லை. வர்ணனையேதும் உண்மையை உரைக்கவில்லை. சூரிய ஒளியில் மிளிரும் நிலவே சந்திரனேயும் மறைந்திடுவாய் என்றோ மறையா மாணவியின் புகழும் மறைந்திடுமோ முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. எருமலையின் சிகரம் நேர கொள்ளும் ஆசைதான் பாவி நானும் உங்கள் முகத்தை காணும் ஆசைதான். நன்மை ஏதும் செய்ததில்லை பாவம் அறியா இருந்ததில்லை. நான் செய்த நன்மை ஒன்றேதான் உம்மீது கொண்ட காதல்தான், உம்மீது கொண்ட காதல்தான். பூக்களை கேட்டேன் பொன்முகை நபியின் பொன்முகம் காண வேண்டும்.
என்று தேனலை அழுதேன், தேனிடம் கேட்டேன், தென்றல் நபியை காணவில்லை. பூக்களை கேட்டேன், பொன்னுகை நபியின் பொன்முகம் காண வேண்டும் என்று தேனலை அழுதேன், தேனிடம் கேட்டேன், தென்றல் நபியை காணவில்லை. முழு மதியில் கண்களை கசக்கிக் கொண்டு கண்ணீரும் ஓட விழிகள் பாரும் பார்வையை நான் இழந்தேன். ஆ, விழிகள் பாரும் பார்வையை நான் இழந்தேன். சூரிய ஒளியில் மிளிரும் நிலவே சந்திரனேயும் மறைந்திடுவாய் என்றோம் மறையா மாணவியின் புகழும் மறைந்திடுவோம். முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. ஆ, முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சாப்பிட்டுட்டு போயிடலாமா?
நன்றியுரை என்றாலே நகர்வுகள் போவோம் என சென்று கொண்டே இருப்பர் சிலர். நன்றியுரையை சுருங்கச் சொல்வேன், சற்றே சி நீர் செவிமடுப்பீர். அமர்ந்திருந்து அமைதி காத்த ஜமாத்தார்களுக்கு நன்றி. விழாவினை தலைமை தாங்கி சிறப்பாக நடத்திய நம் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய நமது பள்ளியின் இமாம் ஹல்ரத் கிப்லா அவர்களுக்கு நன்றி. வருகை தந்த அனைவரையும் மனமாற வரவேற்பளித்த நமது பள்ளியின் கண்ணியத்திற்குரிய முத்தவல்லி அல்ஹாஜ் எம் ஜமால் ஜாஃபர் சாஹிப் அவர்களுக்கு நன்றி. சிறப்பாக முன்னிலை வகித்த அல்ஹாஜ் professor M A M J A Jamal Meeran Sahib அவர்களுக்கும் நமது பள்ளியின் துணை முத்தவல்லி அல்ஹாஜ் முகமது முஸ்தபா சாஹிப் அவர்களுக்கும் நன்றி. துவக்க உரையாற்றிய நமது பள்ளியின் துணை இமாம் மௌலவி எம் தமீமுல் அன்சாரி ஃபாசில் ஜமாலி ஹல்ரத் அவர்களுக்கு நன்றி. வாழ்த்துரை வழங்கிய டாக்டர் எம் ஏ ஜியாவுல்லா கான் சாஹிப் அவர்களுக்கு நன்றி. சிற்றுரையை சிறப்பாய் வழங்கிய மௌலவி எம் முகமது இப்ராஹிம் கலீமி அவர்களுக்கும் மௌலவி எஃப் ஜே முஜீப் கான் கலீமி அவர்களுக்கும் மௌலவி முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி அல் மஹதி அவர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்குகிறேன். உயர்மறையை போதிக்கும் உயர் பண்புகளை நமக்கு உற்சாகமாய் உணர்த்திய மௌலவி ஹாஃபில் டாக்டர் எம் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹல்ரத் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. உயர்மறை வலியுறுத்தும் உள தூய்மையை துடிப்புடன் அருளிய மௌலவி ஹாஃபில் எஸ் எஸ் அகமது பாக்கவி ஹல்ரத் அவர்களுக்கு நன்றி. மாமறை ஏற்படுத்திய மறுமலர்ச்சியை கூறி எங்களுக்கு மலர்ச்சியையும் வளர்ச்சியையும் போதித்த மௌலவி ஹாஃபில் டாக்டர் எம் சதீதுத்தீன் பாசில் பாக்கவி ஹல்ரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஒத்துழைத்து உதவி செய்த உற்றார் உறவினருக்கு நன்றி. இறுதி வரை இறுதி வரை இருந்த இறுதி வரை இருந்து விழாவினை சிறப்பித்த அனைத்து ஜமாத்தார்களுக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عما يا كريم يا رحيم يا الله.
آمين.
اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين. آمين.
صلاة دائمة مغفورة تؤتي بها عنا حقه العظيم.
آمين.
اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولجميع أمة محمد صلى الله عليه وسلم.
آمين. آمين.
رب ارحمهما كما ربياني صغيرا.
آمين.
اللهم اكفنا ما أهمنا من أمور الدنيا والآخرة. اللهم ارزقنا خير الدنيا وخير الآخرة.
آمين.
واصرف عنا شر الدنيا وشر الآخرة. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث.
آمين.
أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين.
آمين.
اللهم لا تنزع منا صالح ما أعطيتنا.
آمين.
اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين.
آمين.
اللهم اجعلنا هذا الشهر الشريف شاهدا لنا ولا شاهدا علينا.
آمين.
واجعله حجة لنا ولا حجة علينا.
آمين.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
آمين.
صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. வாலண்டியர்ஸ் இருந்தா மேலே எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பெண்களுடைய பகுதியில் சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையா வாங்கிட்டு கீழே இறங்குங்க. சப்பல்களை கரெக்டா நீங்க போட்டுட்டு குயிக்கா வெளியே வந்துடலாம். யாராவது ஆண்கள் பெண்களை கூட்டிட்டு போக தேவை இருந்தா நான் திரும்ப சொல்றேன், பக்கத்துல இருந்து அவங்களை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். தராவி மதரசா.
صدق الله العظيم.